தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு.
வான் மழை போல் உயிரில் தெரிவான்.
நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே.
மூணாவது தவணை நினைக்கிறேன், கரெக்டு தெரியாது. ஆமாம் ஆமாம், இது
ஸ்ரீலங்கா வந்தாலே எப்போவுமே எனக்கு ஒரு ஹாப்பி ஆகிடும்.
வணக்கம், நான் தான் உங்களுடைய சூப்பர் சிங்கர் கார்த்திகேயன் பேசுகிறேன்.
இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, எனக்கு ஆல்ரெடி தெரியும்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறோம். இன்றைக்கும் கூட இந்திய கலைஞர்கள் கொஞ்சம் பேர் வெறியினம், அதை காணொலியாக எடுத்து உங்களுக்கு காட்டுவதற்காக தான் வந்து நிற்கிறோம். ஏன் வருகினோம் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், இன்றைய தினம் பண்டத்திருப்பில் இருக்கிற முருகமூர்த்தி ஆலயத்தின் தேர் உற்சவத்தை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்காண்டி தான் இந்த கலைஞர்கள் வருகின்றார்கள். இன்றைக்கு மட்டுமில்லை, தொடர்ச்சியாக இப்போ 2 நாட்களாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காணொலி எல்லாம் வந்து எங்களோட சேனலில் நாங்கள் போட்டிருக்கிறோம், பார்க்காதாக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய இந்த வருகையில் வந்து சூப்பர் சிங்கர் பாடல் போட்டியில் பங்கு பற்றின மேக்னா, மற்றது வந்து சரிகமப நிகழ்ச்சியில் பங்கு பற்றின சஞ்சனா, மற்றது மூக்குத்தி முருகன், கார்த்திகேயன், இப்படி 4 கலைஞர்கள் வந்து இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃப்ளைட்டில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இவையின் வருகை வந்து எப்படி இருக்கிறது, இந்த நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் வந்து இந்த 4 கலைஞர்களையும் எப்படி வரவேற்கின்றார்கள் என்பது தொடர்பாக வந்து இந்த காணொலியூடாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்கோ. ஓகே, இங்கே வாங்க சஞ்சனா, இங்கே இதுக்கு வாங்க.
இது வந்து செகண்ட் டைம் ஸ்ரீலங்கா வரேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்ததில் நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு வெற்றி அண்ணா, பிரசாத் அண்ணா, சுஜிதா ஆண்டி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Sri Lanka வந்தாலே எப்போவுமே எனக்கு ஒரு ஹாப்பி ஆகிடும். ஸோ ஸ்கூல் ஸ்டடீஸ் ஹோம் ஒர்க்ஸ்லாம் அதை மறந்துட்டு இங்கே வந்தாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நிறைய என்ஜாய் பண்ண போகிறேன். மேக்னா அண்ணா, மேக்னா அக்கா, கார்த்திக் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட நம்ம ஜாலியாக பாட போகிறோம். எங்கே பாட போகிறோன்னா முருகன் மூர்த்தி ஆலயம்ல தான் பாட போகிறோம். ஸோ மறக்காமல் வாங்க, ஈவினிங் நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லோரும் பாட போகிறோம். ஸோ மேக்னா குட்டி அண்ட் கார்த்திக் அண்ணா மட்டும் வரப்போதில்ல, கல்பனா மேம் இவங்கெல்லாம் வர போகிறாங்க. ஸோ ஜாலியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
நீங்கள் யாரோட வந்து நீங்கள்
எங்கள் அம்மாவோட தான் வந்தேன்.
உங்களோட அம்மா தானே? அது வந்து முதல் தரம் நீங்கள் வேற நாங்கள் இன்டர்வியூ எடுத்து நாங்கள் செகண்ட் டைம் இப்படி உங்களோட உறவுகள் வந்து உங்களை கூப்பிடுவீங்கன்னு வந்து சொல்லி அதே மாதிரி வந்துருக்கீங்களே என்ன?
அம்மா.
அப்படி அதே பேண்டோட படிக்க போகிறீங்களா? என்ன இன்றைக்கு
ஆமாம், ஸ்ருதிலயா பேண்ட், வெற்றி அண்ணா பேண்ட் அவ்வளோ தான் கொலாப் பண்ண போகிறேன்.
எப்படியான பாட்டுகள் நாளைக்கு இன்றைக்கு பின்னரம் எதிர்பார்க்கலாம் ஷோவில்?
உங்களோட ஃபேவரட் சாங்ஸ் எல்லாமே வைபான சாங்ஸ், உங்களுக்கு டான்ஸ் பண்ணுறதுக்கான சாங்ஸ் எல்லாமே பாட போகிறோம். எல்லாருமே அந்த மாதிரி ஒரு ரிதமிக் சாங்ஸ் தான் எடுத்திருக்காங்க. என் கனவில் எவனோ ஒருவன் என் இரவில் ஒளியாய் தெரிவான், வான் மழை போல் உயிரில் தெரிவான், தினம் நான் விரும்பும் வகையில் பொழிவான், தேன் இதழை எவர் தந்து மாயாது, இனிப்பார் கடலில் அலை என்று மோயாது, வந்து நான் மண்ணிலே கொஞ்சம் நிலவு கொஞ்சம் நெருப்பு ஒன்றா சேர்ந்தால் இந்த தேகம். Thank you.
தேங்க்யூவா.
ஓகே, ஹலோ, நான் உங்கள் super Singer meghna Sumesh.
வணக்கம் மேக்னா. எப்படி நீங்கள் ரெண்டாம் தரம் பாருங்கன்னு நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துக்கு.
மூணாவது தவணை நினைக்கிறேன், கரெக்டு தெரியாது.
ஆ,
ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம். இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம் இன்றைக்கி நடக்க போகிற ப்ரோக்ராம்.
இந்த என்ன நிகழ்வுக்காண்டி வந்து நிற்கிறீங்க?
நாங்கள் வந்து பிரான் பற்று பெரிய வளவு முருகன் டெம்பிளில் இன்றைக்கி ஈவினிங்கில் எங்களோட கன்சர்ட் நடக்க போகுது. ஸோ நானும் சஞ்சனாக்கா, கார்த்தி அண்ணா எல்லாரும் சேர்ந்து உங்களோட ஃபேவரட் பாட்டெல்லாம் நாங்கள் பாட போகிறோம்.
ஓகே, மற்றது வந்து நீங்கள் உங்களோட இன்ஸ்டாவில் வந்து நல்ல ரீல்ஸ் டான்ஸ் எல்லாம் பண்ணி பாட்டுகள் போடுற நீங்கள் தானே?
போடுறோம்.
ஏதாச்சும் டான்ஸ் பண்ண முடியுமா இப்போ உங்களால்?
இப்போ வேண்டாம், நம்ம இன்றைக்கி ஸ்டேஜில் நிறைய டான்ஸ் பாட்டெல்லாம் இருக்கும்.
ஸ்டேஜில் பார்ப்போம். ஓகே, அந்த
தூது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினச்சி மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா, தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா, அந்த இந்திரன் சந்திரனோ மாமை வந்தா எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரொம்ப ஊர்வசியோ மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும், நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
Thank you.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம், நான் தான் உங்களுடைய சூப்பர் சிங்கர் கார்த்திகேயன் பேசுகிறேன். ஸோ இலங்கையில் எனக்கு இதுதான் முதல் முறை. ஸோ வந்த உடனே வந்து இலங்கை மக்களோட அன்பு வந்து லைக் அப்படியே தெரியுது. ஸோ எஸ், இந்த ஈவெண்ட் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, பிரான் பற்று பெரிய வளவு முருகன் மூர்த்தி கோவிலில் மகோத்சவ, அது என்னது, மகோத்சவ விஞ்ஞாபனம் 2025 ஈவெண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த ஈவெண்ட்டில் like super singers and Zee தமிழ்லேருந்து நிறைய சிங்கர்ஸ் வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வந்து பாட வந்திருக்கோம். வேறு ஏதாவது கொஷின்ஸ் இல்லை? பாட்டு. இளையவளின் இடை ஒரு நூலகம் படித்திடவா பணி விழும் இரவுகளாயிரம், இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன, என்னை தீண்டக்கூடாதென வானோடு சொல்லாது வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாது புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர் வீழ்ச்சியே, எனக்கு நீ உனைத்தர எதற்கு ஆராய்ச்சியே, உனைவிட வேறு நினைவுகள் ஏது, ரோஜா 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 ரோஜா.
எப்படி குத்திட்டேனே?
சரியா?